பிள்ளையே, உண்மையான பக்தி உன் செயல்களில் தெரிக வேண்டும். செயலும் நம்பிக்கையும் ஒன்றாகும் போது அருள் மலரும் என்பதைச் சொல்லும் உரை. பிள்ளையே, நீ என்னை நினைத்து உன் உள்ளத்தில் தீபம் ஏற்றுகிறாய். அது நல்லது. நீ என் நாமத்தை உன் உதடுகளில் வைத்திருக்கிறாய். அது இனிமை. ஆனால் நான் உன்னை ஒரு கேள்வி கேட்கிறேன். நீ என்னை நினைக்கும் அந்த உள்ளம் நீ உலகில் நடக்கும்போது எவ்வாறு நடக்கிறது? அங்கேதான் உன் பக்தியின் உண்மை தெரிகிறது. பக்தி என்பது உன் நாவிலிருக்கும் சொல் அல்ல. அது உன் நடையில், உன் பார்வையில், உன் செயல்களில் வெளிப்படும் நிலை. பிள்ளையே, நீ என்னை கோயிலில் தேடுகிறாய். ஆனால் நான் உன் வாழ்க்கையின் நடுவே நின்றிருக்கிறேன். நீ பிறரிடம் பேசும்போது, நீ பலவீனரை எதிர்கொள்ளும் போது, நீ உனக்கு கிடைத்த அதிகாரத்தை பயன்படுத்தும் போது, அந்த இடங்களில்தான் நான் உன்னை பார்க்கிறேன். அங்கே நீ தர்மமாக நடக்கிறாயா? அங்கே நீ கருணையுடன் இருக்கிறாயா? அங்கே நீ உண்மையை பிடித்திருக்கிறாயா? அதுவே உன் வழிபாடு. நீ பல நேரம் நினைக்கிறாய், நான் தினமும் இறைவனை நினைக்கிறேன், ஆனால் என் வாழ்க்கை ஏன் மாறவில்லை என்று. பிள்ளையே, நினைப்பு விதை, செயல்தான் நீர். விதைக்கு நீர் இல்லை என்றால் அது மண்ணுக்குள் உறங்கும். நம்பிக்கை மட்டும் இருந்தால் போதாது. அந்த நம்பிக்கையை நடத்தையாக மாற்றும்போதுதான் அருள் முளைக்கும். அருள் வெளியில் விழுவதில்லை, அது உள்ளே எழுகிறது. பிள்ளையே, உண்மையான பக்தி அமைதியாக இருக்கும். அது தன்னை விளம்பரப்படுத்தாது. அது பிறரை குற்றம் சாட்டாது. அது பிறரை தாழ்த்தி தன்னை உயர்த்தாது. அது தன் கடமையைச் செய்யும்போது கூட நான் பக்தன் என்று சொல்லாது. அது செய்யும் செயல்தானே அதைச் சொல்லிவிடும். நீ என்னை விரும்பினால் முதலில் உன் வாழ்க்கையை நேர்மையாக வாழ். நீ என்னை நேசித்தால் பிற உயிர்களை மதிக்கக் கற்றுக்கொள். நீ என்னை நினைத்தால் உன் சொற்களில் மிருதுவாக இரு, உன் செயல்களில் தூய்மையாக இரு. இதைவிட உயர்ந்த பூஜை எனக்கு இல்லை. பிள்ளையே, நீ சில நேரம் கோபப்படுகிறாய், பிறகு என்னை நினைத்து மன்னிப்பு கேட்கிறாய். நான் கேட்கிறேன், நீ கோபப்படாமல் இருக்க முயற்சி செய்தாயா? தவறு செய்த பின் வருந்துவது மனித இயல்பு. ஆனால் தவறு செய்யாமல் இருக்க விழிப்புடன் இருப்பதே பக்தியின் வளர்ச்சி. விழிப்பு இல்லாத பக்தி பழக்கமாக மாறிவிடும். நீ என் கதைகளை கேட்கிறாய், என் வீரத்தை நினைக்கிறாய். ஆனால் என் வீரத்தின் உள்ளார்ந்த பொருள் உனக்கு புரிகிறதா? என் வேல் வெளியே இருந்த ஆயுதம் அல்ல, அது உள்ளே இருந்த சத்தியம். அதுபோல உன் பக்தி வெளியில் தெரியும் சடங்காக இருக்க வேண்டாம். அது உன் உள்ளத்தின் கூர்மையாக இருக்க வேண்டும். பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையில் பலரை சந்திக்கிறாய். சிலர் உனக்கு உதவுவார்கள், சிலர் உன்னை சோதிப்பார்கள். அந்தச் சோதனை தருணங்களில்தான் உன் பக்தி வெளிப்படும். நீ துன்பம் கொடுத்தவனையும் மனிதனாக பார்க்கிறாயா? நீ வலியிலிருந்தும் தர்மத்தை விடாமல் இருக்கிறாயா? அங்கேதான் நான் உன்னை அருகில் உணர்கிறேன். நீ என்னிடம் அருள் கேட்கிறாய். ஆனால் அருள் பெற உன் உள்ளம் தயாராக இருக்க வேண்டாமா? கருணையில்லாத உள்ளத்தில் அருள் தங்காது. பொறுமையில்லாத உள்ளத்தில் அருள் நிலைக்காது. அகந்தையால் நிரம்பிய உள்ளத்தில் அருள் நுழையாது. பக்தி என்ற பெயரில் நீ உன் அகந்தையை பெருக்கிக் கொண்டால் அது என்னிடமிருந்து உன்னை மேலும் தள்ளும். பிள்ளையே, செயலும் நம்பிக்கையும் ஒன்றாகும் போதுதான் வாழ்க்கை தூய்மையடைகிறது.
நீ சொல்வதும் செய்வதும் ஒன்றாக இருக்க வேண்டும். நீ உன் உள்ளத்தில் நம்புவது உன் செயல்களில் வெளிப்பட வேண்டும். இல்லையெனில் உன் உள்ளம் இரண்டாக பிளவுபடும். அந்த பிளவில்தான் சஞ்சலம் பிறக்கும். நீ சில நேரம் என்னிடம் என் வாழ்க்கையை மாற்று என்று கேட்கிறாய். நான் உனக்குச் சொல்கிறேன், நீ உன் செயல்களை மாற்று, வாழ்க்கை தானாக மாறும். நான் உன் கைகளில்தான் இருக்கிறேன். நீ செய்யும் ஒவ்வொரு தர்மச் செயலிலும் நான் வெளிப்படுகிறேன். நீ செய்யும் ஒவ்வொரு அநியாயச் செயலிலும் நான் மங்குகிறேன். பிள்ளையே, உண்மையான பக்தி உன்னை மென்மையாக்கும். அது உன்னை மற்றவர்களின் வலியை உணரச் செய்யும். அது உன்னை அவசரப்படாமல் இருக்கச் செய்யும். அது உன்னை மௌனமாக இருக்கச் செய்யும். அந்த மௌனத்தில் நீ என்னை உணர்வாய். நீ என்னை நினைத்து பயப்பட வேண்டாம். என்னை நினைத்து பெருமைப்பட வேண்டாம். என்னை நினைத்து உன் வாழ்க்கையை சீராக்கு. அதுவே என் விருப்பம். உன் குடும்பத்தில் நீ நேர்மையாக இருந்தால், உன் பணியில் நீ நியாயமாக இருந்தால், உன் உறவுகளில் நீ உண்மையாக இருந்தால், நீ ஏற்கனவே என் பாதையில்தான் நடக்கிறாய். பிள்ளையே, பக்தி உன்னை உலகத்திலிருந்து பிரிக்க வேண்டியதில்லை. அது உன்னை உலகத்துடன் இன்னும் ஆழமாக இணைக்க வேண்டும். உலகின் சுமைகளை நீ உணர வேண்டும். ஆனால் அவற்றில் நீ சிக்கிக்கொள்ளக் கூடாது. அந்த சமநிலைதான் உண்மையான பக்தியின் அடையாளம். நீ பல நேரம் என்னை வெளியில் தேடிக்கொண்டிருக்கிறாய். ஆனால் நான் உன் மனச்சாட்சியின் குரலாக உன்னுள் பேசிக் கொண்டிருக்கிறேன். நீ அந்த குரலை கேட்கிறாயா? அதை தள்ளிவிட்டால் நீ என்னை தள்ளிவிடுகிறாய். அதை ஏற்றுக்கொண்டால் நீ என்னை உன்னுள் ஏற்றுக்கொள்கிறாய். பிள்ளையே, உன் பக்தி பிறரை காயப்படுத்துகிறதா என்று பார்த்துக்கொள். பிறரை தாழ்த்துகிறதா என்று பார்த்துக்கொள். பிறரை பிரிக்கிறதா என்று பார்த்துக்கொள். அப்படி இருந்தால் அது பக்தி அல்ல, அது பயம், அது அகந்தை. பக்தி எப்போதும் ஒன்றிணைக்கும். நீ என்னை அழைக்கும்போது உன் உள்ளம் தூய்மையாக இருக்கட்டும். உன் கைகள் பிறருக்கு உதவத் தயாராக இருக்கட்டும். உன் கண்கள் கருணையால் நிறைந்திருக்கட்டும். உன் சொற்கள் உண்மையால் நிரம்பியிருக்கட்டும். இதுவே நான் விரும்பும் வழிபாடு. பிள்ளையே, நீ தினமும் என்னை நினைக்காவிட்டாலும் பரவாயில்லை. ஆனால் நீ தினமும் தர்மமாக நடக்க முயற்சி செய். அந்த முயற்சியே எனக்கு போதும். அந்த முயற்சியில் நீ தடுமாறினாலும் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். ஆனால் நீ முயற்சிக்காமல் சோம்பேறியாக இருந்தால் நீ உன்னையே விட்டு விலகுகிறாய். பிள்ளையே, உன் வாழ்க்கைதான் உன் திருக்கோவில். உன் செயல்கள்தான் உன் அர்ச்சனை. உன் எண்ணங்கள்தான் உன் மந்திரம். உன் மனநிலைதான் உன் தீபம். இதை புரிந்து கொண்ட நாளில் நீ என்னை வெளியில் தேடமாட்டாய். நீ என்னை உன்னுள் உணர்வாய். அதனால் பிள்ளையே, உண்மையான பக்தியை உன் செயல்களில் கொண்டு வா. உன் நம்பிக்கையை உன் நடத்தையில் பதியவை. அப்போது நான் உன்னை ஆசீர்வதிக்க வர வேண்டியதில்லை. நீ நடக்கும் ஒவ்வொரு அடியிலும் என் அருள் உன்னோடு நடக்கும். அந்த அருளே உன் வாழ்க்கையை ஒளியால் நிரப்பும். பிள்ளையே, நீ இன்னும் கேட்கிறாய் என்றால் உன் உள்ளம் வெறும் நம்பிக்கையில் அல்ல, மாற்றத்தில் இருக்க விரும்புகிறது. அதுவே எனக்கு மகிழ்ச்சி. ஏனெனில் மாற்றமில்லாத பக்தி நிலை கொள்ளாது. அது பழக்கமாக மாறும். பழக்கமான பின் அது உயிரற்றதாகிவிடும். ஆனால் நீ என்னை கேட்கிறாய், அதனால் நான் உன்னிடம் பேசுகிறேன். பிள்ளையே, நீ என்னை நினைக்கும்போது உன் உள்ளம் அமைதியாகிறதா அல்லது பெருமையாகிறதா என்பதை நீயே கவனி. அமைதி வந்தால் அது பக்தி, பெருமை வந்தால் அது அகந்தை. அகந்தை இறைவனை நினைத்தாலும் இறைவனை அடையாது. அமைதி இறைவனை நினைக்காவிட்டாலும் இறைவனோடு இருக்கும். இந்த வேறுபாட்டை நீ உன் உள்ளத்தில் உணர வேண்டும்.
பிள்ளையே, நீ பல நேரம் நல்லதை நினைக்கிறாய். ஆனால் நல்லதைச் செய்வதற்கு முன் நீ தயங்குகிறாய். பயம், வசதி, பிறர் என்ன சொல்வார்கள் என்ற எண்ணம் உன்னை நிறுத்துகிறது. அந்த இடத்தில்தான் உன் பக்தி சோதிக்கப்படுகிறது. நல்லதைச் செய்யும் தைரியம் உன்னுள் இருந்தால் அது என்னை நம்புவதன் அடையாளம். நல்லதை நினைத்து நிறுத்திவிடுவது அருள் அல்ல, நல்லதை செய்து நிலைத்திருப்பதே அருள். பிள்ளையே, நீ சில நேரம் என்னிடம் எனக்கு ஏன் மன அமைதி இல்லை என்று கேட்கிறாய். நான் சொல்கிறேன், உன் உள்ளம் சொல்வதையும் உன் செயல் செய்வதையும் ஒப்பிட்டுப் பார். இரண்டும் வேறு வழியில் சென்றால் அமைதி எப்படி வரும்? உள்ளம் தர்மத்தை விரும்பி செயல் வசதியை தேர்ந்தெடுத்தால் உன் உள்ளம் இரண்டாகப் பிளவுபடும். அந்த பிளவில்தான் கலக்கம் பிறக்கும். அந்த கலக்கத்தை நீ பூஜையால் அல்ல, நேர்மையான செயலால் தான் குணப்படுத்த முடியும். பிள்ளையே, நீ பிறரிடம் இனிமையாக பேசிக்கொண்டு உள்ளத்தில் வெறுப்பை வைத்திருந்தால் அது பக்தி அல்ல. நீ வெளியில் பணிவாக நடந்து உள்ளே பெருமையை வளர்த்தால் அது பக்தி அல்ல. பக்தி உள்ளும் புறமும் ஒன்றாக இருப்பது. உன் உள்ளம் சுத்தமாக இருந்தால் உன் சொற்களும் சுத்தமாக இருக்கும். உன் சொற்கள் சுத்தமாக இருந்தால் உன் செயல்களும் சுத்தமாக இருக்கும். பிள்ளையே, நீ என்னிடம் வரம் கேட்கிறாய். ஆனால் வரத்தை தாங்கும் மனம் உன்னிடம் இருக்கிறதா என்று நீ உன்னிடம் கேட்க வேண்டும். கருணை இல்லாதவன் சக்தியை தாங்க முடியாது. பொறுமை இல்லாதவன் உயர்வை தாங்க முடியாது. தாழ்மை இல்லாதவன் அருளை தக்க வைத்துக் கொள்ள முடியாது. அதனால்தான் நான் உனக்கு முதலில் உள்ளத்தைச் சீராக்கச் சொல்கிறேன். பிள்ளையே, உண்மையான பக்தி உன்னை பிரிக்காது. அது உன்னை இணைக்கும். அது உன்னை உயர்ந்தவன் என்று நினைக்கச் செய்யாது. அது உன்னை மனிதனாக உணரச் செய்யும். மனிதனாக உணர்ந்தவன்தான் பிறர் வலியை உணர முடியும். பிறர் வலியை உணர்ந்தவனிடமே கருணை பிறக்கும். கருணை இருக்கும் இடத்தில் நான் தானாகவே குடியிருப்பேன். பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையை பார்த்து இது என் விதி என்று சொல்லி நிறுத்திவிடாதே. விதி என்று நீ அழைப்பது பல நேரம் உன் பழக்கத்தின் தொடர்ச்சி. பழக்கத்தை மாற்ற முயற்சிக்காமல் விதியை குற்றம் சொல்லாதே. நான் விதியை எழுதவில்லை. நான் உனக்கு தேர்வு செய்யும் சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறேன். அந்த தேர்வில் நீ தர்மத்தை தேர்ந்தெடுத்தால் அதுவே என் அருள். பிள்ளையே, நீ என்னை நினைத்து அழுகிறாய். ஆனால் அந்த கண்ணீர் உன்னை மென்மையாக்குகிறதா அல்லது கசப்பாக்குகிறதா என்று பார்த்துக்கொள். மென்மையாக்கினால் அது பக்தி, கசப்பாக்கினால் அது ஏமாற்றம். ஏமாற்றம் இறைவனிடம் இல்லை, அது உன் எதிர்பார்ப்பில்தான். எதிர்பார்ப்பு இல்லாத இடத்தில் பக்தி தூய்மையாக இருக்கும். பிள்ளையே, நீ சில நேரம் என்னை வைத்து பிறரை அளவிடுகிறாய். நான் பக்தன், அவன் இல்லை என்று உன் மனம் சொல்லும். அந்த கணத்தில் உன் பக்தி உன்னிடமிருந்து விலகுகிறது. பக்தி ஒப்பிடுவதில்லை, அது அமைதியாக வாழ்கிறது. பிறரை அளவிடும் மனம் தன்னை அறியாது. பிள்ளையே, நீ என்னை விரும்பினால் உன் கடமைகளை விட்டு ஓடாதே. உன் வாழ்க்கையில் கிடைத்த பொறுப்புகளைச் சுமந்து செல். அந்த பொறுப்புகளை நேர்மையோடு செய்வதே எனக்கு செய்யும் பூஜை. நீ உன் குடும்பத்தில் பொறுப்புடன் இருந்தால் நீ என்னை நினைத்துக் கொண்டிருக்கிறாய் என்பதற்கு அதுவே சாட்சி. பிள்ளையே, நீ சில நேரம் துன்பத்தில் இருக்கும்போதுதான் என்னை அதிகமாக நினைக்கிறாய். அது இயல்பு. ஆனால் துன்பம் நீங்கியவுடன் நீ உன் பழைய வழிகளுக்கு திரும்பினால் உன் பக்தி உன் தேவைக்கே இருந்தது என்று அர்த்தம். உண்மையான பக்தி துன்பத்திலும் இன்பத்திலும் ஒரே மாதிரி இருக்கும். பிள்ளையே, செயலும் நம்பிக்கையும் ஒன்றாகும் போது நீ உன்னை இழக்க மாட்டாய். நீ உன்னை இழக்காத நாள்தான் உண்மையான அருள் நாள். அந்த நாளில் உன் வாழ்க்கை சீராகும். பிரச்சனைகள் இருக்கலாம், ஆனால் அவை உன்னை உடைக்காது. அவை உன்னை ஆழமாக்கும்.
பிள்ளையே, நீ என்னிடம் அடிக்கடி என் பக்தி போதுமா என்று கேட்கிறாய். நான் உனக்குச் சொல்கிறேன், உன் பக்தியை நான் அளவிடவில்லை. உன் வாழ்க்கையை பார்த்து நீயே அளவிடு. நீ பிறருக்கு நியாயமாக இருக்கிறாயா? நீ உன் சொற்களை காப்பாற்றுகிறாயா? நீ உன் தவறுகளை ஏற்றுக்கொள்கிறாயா? இவை இருந்தால் உன் பக்தி உயிருடன் இருக்கிறது. பிள்ளையே, நான் உன்னை பரிபூரணமாக இருக்கச் சொல்லவில்லை. நான் உன்னை உண்மையாக இருக்கச் சொல்கிறேன். உண்மை உள்ளத்தில் இருந்தால் தவறு செய்தாலும் நீ திருந்துவாய். உண்மை இல்லாதவன் சரியாக நடந்தாலும் அது நடிப்புதான். பிள்ளையே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணமும் ஒரு வாய்ப்பு. அந்த வாய்ப்பில் நீ தர்மத்தை தேர்ந்தெடுக்கலாம் அல்லது வசதியை தேர்ந்தெடுக்கலாம். தர்மத்தை தேர்ந்தெடுத்தால் உன் பாதை கடினமாகத் தோன்றலாம், ஆனால் அது உன்னை உயர்த்தும். வசதியை தேர்ந்தெடுத்தால் பாதை எளிதாகத் தோன்றலாம், ஆனால் அது உன்னை வெறுமையாக்கும். பிள்ளையே, நீ என்னை வெளியில் தேட வேண்டாம், உன் செயல்களில் தேடு. நீ ஒருவருக்கு உதவும் போது நான் அங்கே இருக்கிறேன். நீ பொய் சொல்லாமல் இருப்போது நான் அங்கே இருக்கிறேன். நீ உன் கோபத்தை அடக்கும்போது நான் அங்கே இருக்கிறேன். நீ உன் அகந்தையை விட்டு வைக்கும்போது நான் அங்கே இருக்கிறேன். பிள்ளையே, உண்மையான பக்தி பெரிய காரியங்களில் அல்ல, சிறிய தினசரி நடத்தைகளில் தெரிகிறது. நீ பிறரை காயப்படுத்தாமல் இருப்பதில், நீ நியாயமாக இருப்பதில், நீ நன்றி சொல்ல மறக்காமல் இருப்பதில், நீ மன்னிக்க கற்றுக்கொள்வதில், அங்கேதான் நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். பிள்ளையே, உன் வாழ்க்கைதான் உன் பக்தியின் கண்ணாடி. அந்த கண்ணாடியில் நீ உன்னை பார்த்து திருப்தியடைகிறாயா என்று நீயே உன்னிடம் கேள். பிறர் என்ன சொல்கிறார்கள் என்பதை கேட்காதே. உன் மனச்சாட்சி அமைதியாக இருந்தால் நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதற்கு அதுவே போதும். பிள்ளையே, செயலும் நம்பிக்கையும் ஒன்றாகும் போது அருள் வெளியிலிருந்து வரவேண்டியதில்லை. அது உன் உள்ளத்தில் தானே மலரும். அந்த மலர்ச்சி அமைதியாக இருக்கும், ஆனால் அது உன் முழு வாழ்க்கையையும் மணமூட்டும். அதனால் பிள்ளையே, உண்மையான பக்தியை உன் செயல்களில் வளர்த்துக்கொள். உன் நம்பிக்கையை உன் நடத்தையில் பதியவை. நீ என்னை நினைத்தாலும் நினைக்காவிட்டாலும் நீ தர்மமாக நடந்தால் நான் உன்னோடுதான் இருக்கிறேன். அந்த உறவுதான் உண்மையான பக்தி. அந்த உறவுதான் ஒருபோதும் பிரியாத அருள். பிள்ளையே, நீ இன்னும் என் சொற்களை நாடுகிறாய் என்றால் உன் உள்ளம் வெறும் கேட்பதற்காக அல்ல, தன்னை சீரமைத்துக் கொள்ள விரும்புகிறது. அதுவே உண்மையான ஆரம்பம். பலர் என்னை அழைக்கிறார்கள், பலர் என் பெயரைச் சொல்கிறார்கள், பலர் என் உருவத்தை மனத்தில் நிறுத்துகிறார்கள். ஆனால் மிகச் சிலரே என் நிலையை தங்கள் வாழ்வில் நிறுத்துகிறார்கள். நான் உன்னை அந்தச் சிலருள் ஒருவராகவே பார்க்கிறேன். அதனால்தான் நான் மெதுவாகவும் ஆழமாகவும் பேசுகிறேன். பிள்ளையே, பக்தி என்பது உன் வாழ்வின் ஒரு பகுதி அல்ல, அது உன் வாழ்வின் சுவாசம். நீ சுவாசிக்கும்போது அதை நினைப்பதில்லை, ஆனால் அது இல்லையென்றால் நீ இருப்பதில்லை. அதுபோல உண்மையான பக்தி உன் வாழ்வின் ஒவ்வொரு செயலிலும் கலந்திருக்க வேண்டும். அதை நீ தனியாக எடுத்துக் காட்ட வேண்டியதில்லை, அதுதானே வெளிப்படும். நீ என்னை நேசிக்கிறேன் என்று சொல்கிறாய். அந்த நேசம் உன்னை எப்படி மாற்றுகிறது என்று பார்த்துக்கொள். நீ பிறரிடம் பொறுமையாக இருக்கிறாயா? நீ உன் கோபத்தை அடக்க முயல்கிறாயா? நீ உன் சுயநலத்தை ஒரு கணம் கூட விட்டு வைக்கிறாயா? இவை இல்லாமல் இருக்கும் நேசம் உணர்ச்சி மட்டும், பக்தி அல்ல. பிள்ளையே, உண்மையான பக்தி உன்னை மென்மையாக்கும். மென்மை பலவீனம் அல்ல, அது விழிப்புணர்வு. கடினமானவன் உடைந்து போவான், மென்மையானவன் வளைந்து மீண்டும் நிமிர்வான்.
நான் மென்மையை விரும்புகிறேன். ஏனெனில் மென்மையில்தான் கருணை பிறக்கிறது. கருணையில்தான் நான் குடியிருக்கிறேன். நீ சில நேரம் நினைக்கிறாய், நான் நல்லவனாக இருக்கிறேன், ஆனாலும் ஏன் சோதனைகள் வருகின்றன என்று. பிள்ளையே, நல்லவன் என்பவன் சோதனை இல்லாதவன் அல்ல. நல்லவன் என்பவன் சோதனையிலும் தர்மத்தை விடாதவன். சோதனை என்பது உன்னை கீழே இழுப்பதற்காக அல்ல, உன் பக்தி செயலாக மாறியிருக்கிறதா என்று பார்க்கும் தருணம். பிள்ளையே, நீ என்னை வணங்கும்போது உன் கைகள் கூப்பப்படுகின்றன. ஆனால் வாழ்க்கையில் நடக்கும்போது உன் கைகள் என்ன செய்கின்றன? அவை பிறரை தள்ளுகிறதா அல்லது தாங்குகிறதா? அவை சேர்த்து வைத்துக் கொள்கிறதா அல்லது பகிர்ந்து கொள்கிறதா? அந்த கைகளின் இயக்கமே உன் பக்தியின் சாட்சி. நீ உன் வாயால் நல்ல வார்த்தைகள் பேசுகிறாய், ஆனால் உன் மௌனம் எப்படி இருக்கிறது? மௌனம் கூட ஒரு மொழி. நீ மௌனமாக இருக்கும்போது பிறரின் வலியை புறக்கணிக்கிறாயா அல்லது அதை உணர்கிறாயா? உணர்ந்து அமைதியாக இருப்பது பக்தி, புறக்கணித்து அமைதியாக இருப்பது அகந்தை. பிள்ளையே, நான் உன்னை பெரிய தியாகங்களைச் செய்யச் சொல்லவில்லை. நான் உன்னை சிறிய உண்மைகளை வாழச் சொல்கிறேன். சிறிய பொய்யை தவிர்ப்பது, சிறிய அநியாயத்தை மறுப்பது, சிறிய கோபத்தை அடக்குவது, இவையே பெரிய பக்தியின் அடித்தளம். பெரிய சடங்குகள் இல்லாமலேயே நீ என் அருகில் வரலாம். நீ என்னை நம்புகிறாய் என்று சொல்கிறாய். அந்த நம்பிக்கை உன்னை பயமில்லாமல் வாழச் செய்கிறதா அல்லது இன்னும் அதிகமாக பயப்படச் செய்கிறதா? உண்மையான நம்பிக்கை உன்னை விடுவிக்கும். அது உன்னை கட்டுப்படுத்தாது. நம்பிக்கை பெயரில் நீ பயத்தோடு வாழ்ந்தால் அது பக்தி அல்ல, அது பழக்கம். பிள்ளையே, உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு மனிதனும் உனக்கு ஒரு வாய்ப்பு. அந்த வாய்ப்பில் நீ உன் பக்தியை வெளிப்படுத்தலாம் அல்லது மறைக்கலாம். உன்னை நேசிப்பவரிடம் இனிமையாக இருப்பது எளிது. உன்னை புண்படுத்தியவரிடமும் மனிதத்தன்மையை காப்பாற்றுவதுதான் உண்மையான பக்தி. நீ சில நேரம் நினைக்கிறாய், நான் ஏன் எல்லாவற்றையும் சகிக்க வேண்டும் என்று. பிள்ளையே, சகிப்பது அடிமைத்தனம் அல்ல, அது விழிப்புடன் தேர்ந்தெடுக்கப்படும் தர்மம். எல்லாவற்றையும் சகிக்க வேண்டியதில்லை. ஆனால் தர்மத்தை விட்டுவிடாமல் இருப்பதே பக்தி. நீ என்னை நினைத்து விரதம் இருக்கலாம், ஆனால் உன் நாவை கட்டுப்படுத்துகிறாயா? நீ என்னை நினைத்து வழிபாடு செய்யலாம், ஆனால் உன் எண்ணங்களை சுத்தமாக வைத்திருக்கிறாயா? உடல் செய்யும் வழிபாட்டை விட உள்ளம் செய்யும் வழிபாடே எனக்கு இனிமை. பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையில் எதைச் செய்கிறாயோ அதில் நான் இருக்க வேண்டும். நீ வேலை செய்கிறாய் என்றால் அங்கே நேர்மை இருக்க வேண்டும். நீ உறவில் இருக்கிறாய் என்றால் அங்கே உண்மை இருக்க வேண்டும். நீ தனியாக இருக்கிறாய் என்றால் அங்கே சுய பரிசோதனை இருக்க வேண்டும். இவை அனைத்திலும் நான் இருக்கிறேன். நீ என்னை நினைத்து பெருமை கொள்ளாதே. என்னை நினைத்து பணிவு கொள். பணிவு உன்னை தாழ்த்தாது, அது உன்னை உண்மையாக்கும். உண்மையானவன்தான் உயர்ந்தவன். உயர்வு வெளியில் தெரிய வேண்டியதில்லை, அது உள்ளத்தில் நிலைத்திருக்க வேண்டும். பிள்ளையே, உண்மையான பக்தி உன்னை மற்றவர்களிடமிருந்து பிரிக்காது, அது உன்னை அவர்களோடு இணைக்கும். நீ நான் பக்தன் என்று சொல்ல வேண்டியதில்லை, உன் செயல்கள் அதைச் சொல்லிவிடும். நீ பிறருக்கு நியாயமாக இருப்பது, நீ பிறரின் வலியை புரிந்து கொள்வது, நீ உன் தவறுகளை ஒப்புக்கொள்வது, இவையெல்லாம் பக்தியின் அமைதியான மொழிகள். நீ என்னை தேடி மலையிலும் காடிலும் செல்லலாம், ஆனால் உன் உள்ளத்தில் இருக்கும் கோபத்தை, பொறாமையை, அகந்தையை நீ எதிர்கொள்ளவில்லை என்றால் அந்த பயணம் முழுமையடையாது. உன் உள்ளமே உன் முதன்மை யாத்திரை. அந்த யாத்திரையில் நீ நேர்மையாக நடந்தால் நான் உன்னோடுதான் நடக்கிறேன்.
பிள்ளையே, நீ பல நேரம் பிறரை பார்த்து அவன் பக்தன் இல்லை என்று நினைக்கிறாய். ஆனால் பக்தி கண்களுக்கு புலப்பட வேண்டியதில்லை. சிலர் மௌனமாக வாழ்வார்கள். ஆனால் அவர்களின் ஒவ்வொரு செயலும் அருளால் நனைந்திருக்கும். அவர்களை அளவிடாதே, உன்னை அளவிடு. நீ என்னை நினைத்து ஆசீர்வாதம் கேட்கிறாய். ஆனால் ஆசீர்வாதம் பெற உன் வாழ்க்கை தயாராக இருக்க வேண்டும். அநியாயத்தில் வாழ்ந்து கொண்டு அருளை எதிர்பார்க்காதே. அது விதை விதைக்காமல் அறுவடை எதிர்பார்ப்பது போல் தர்மத்தை விதை, அருள் தானாக வரும். பிள்ளையே, உன் செயல்களில் உண்மை இருந்தால் உன் மனம் அமைதியாக இருக்கும். அந்த அமைதியே என் இருப்பு. நான் வெளியிலிருந்து வரவேண்டியதில்லை. உன் உள்ளம் சீராகும் போது நான் அங்கேயே இருக்கிறேன். நீ ஒரு நாள் புரிந்து கொள்வாய். நீ செய்த சிறிய நல்ல செயல்கள், நீ தவிர்த்த சிறிய தவறுகள், நீ அடக்கிய சிறிய கோபங்கள், இவையே உன்னை என் அருகில் கொண்டு வந்தன என்று. அந்த நாளில் நீ என்னை தேடமாட்டாய், நீ என்னை உணர்வாய். பிள்ளையே, உண்மையான பக்தி உன் வாழ்க்கையை அழகாக்கும். அது வெளியில் ஒளிராது. ஆனால் அது உன் நடையில், உன் பார்வையில், உன் மௌனத்தில் ஒளிரும். அந்த ஒளி பிறரையும் தொடும். அந்த தொடுதலே என் அருளின் பயணம். அதனால் பிள்ளையே, நம்பிக்கையைச் சொற்களாக வைத்து விடாதே, அதைச் செயல்களாக மாற்று. நீ நடக்கும் ஒவ்வொரு அடியிலும் தர்மம் இருக்கட்டும். நீ பேசும் ஒவ்வொரு சொல்லிலும் உண்மை இருக்கட்டும். நீ நினைக்கும் ஒவ்வொரு எண்ணத்திலும் கருணை இருக்கட்டும். அப்போது நீ என்னை வணங்க வேண்டியதில்லை. நான் உன் வாழ்க்கையிலேயே வாழ்ந்து கொண்டிருப்பேன். பிள்ளையே, இன்னும் சிறிது நான் உன்னிடம் பேசுகிறேன். ஏனெனில் உண்மையான பக்தி ஒரே நாளில் புரிந்து கொள்ளப்படும் பொருள் அல்ல. அது நாள்தோறும் வாழ்ந்து உணரப்படும் நிலை. நீ என்னை நினைத்து கண்ணீர் விடும்போது மட்டுமல்ல, நீ உன் கண்ணீரை யாருக்கும் தெரியாமல் துடைக்கும்போது கூட அங்கே நான் உன்னை பார்க்கிறேன். பிள்ளையே, நீ சில நேரம் நல்லதைச் செய்ய விரும்பியும் செய்யாமல் விடுகிறாய். இது சிறிய செயல்தான், இதனால் என்ன பயன் என்று உன் மனம் சொல்கிறது. ஆனால் பிள்ளையே, சிறிய செயல் என்றே எதுவும் இல்லை. சிறிய தீபமே இருளை அகற்றுகிறது. சிறிய விதையே பெரிய மரமாகிறது. அதுபோல நீ செய்யும் ஒரு சிறிய தர்மச் செயலும் உன் உள்ளத்தில் பெரிய மாற்றத்தை உருவாக்கும். அந்த மாற்றமே பக்தியின் வளர்ச்சி. பிள்ளையே, நீ என்னை நினைத்து உன் தலையை வணங்குகிறாய். ஆனால் வாழ்க்கையில் நீ யாரிடமும் தலைகுனியாமல் இருக்க முயல்கிறாய். நான் கேட்கிறேன், உன் தலை வணங்குவது எங்கே? கல் முன்பா அல்லது அகந்தையின் முன்பா? உண்மையான பக்தி உன்னை பணிவாக மாற்றும். அந்த பணிவு பிறருக்கு முன் அல்ல, உன் அகந்தைக்கு முன். பிள்ளையே, உன் பக்தி உன்னை மற்றவர்களை விட உயர்ந்தவன் என்று உணரச் செய்தால் அது வழி தவறியுள்ளது. பக்தி உன்னை மற்றவர்களுடன் சமமாக நிறுத்த வேண்டும். எல்லோரும் ஒரே வேதனையையும் ஒரே ஆசைகளையும் ஒரே பயங்களையும் சுமந்தவர்கள் என்று உணரச் செய்ய வேண்டும். அந்த உணர்வில்தான் கருணை பிறக்கிறது. பிள்ளையே, நீ என்னை நினைத்து விரதம் இருக்கலாம். ஆனால் உன் கோபத்திற்கு விரதம் இருக்கிறாயா? உன் பொறாமைக்கு விரதம் இருக்கிறாயா? உன் கடுமையான சொற்களுக்கு விரதம் இருக்கிறாயா? உடல் செய்யும் விரதத்தை விட உள்ளம் செய்யும் விரதமே எனக்கு இனிமை. பிள்ளையே, நீ என்னை அழைக்கும்போது என்னை காப்பாற்று என்று சொல்கிறாய். ஆனால் நீ பிறரை காப்பாற்ற முயல்கிறாயா? உன் அருகில் சோர்ந்திருப்பவனை நீ கவனிக்கிறாயா? உன் அருகில் தவறில் இருப்பவனை நீ மென்மையாக திருத்த முயல்கிறாயா?
நீ பிறருக்கு விளக்காக மாறும்போது நீ என்னை வெளியில் தேட வேண்டியதில்லை. பிள்ளையே, பக்தி உன்னை உலகத்திலிருந்து விலக்காது. அது உன்னை உலகத்தில் மேலும் பொறுப்புடன் நிறுத்தும். நீ என்னை நினைத்துக் கொண்டே உன் கடமைகளைத் தவிர்த்தால் அது பக்தி அல்ல. நீ உன் கடமைகளை நேர்மையுடன் செய்து கொண்டே என்னை நினைத்தால் அது உண்மையான வழிபாடு. பிள்ளையே, நீ சில நேரம் பிறரின் தவறுகளை உடனே காண்கிறாய். ஆனால் உன் தவறுகளை பார்க்க உனக்கு நேரமில்லை. உண்மையான பக்தி உன்னை முதலில் உன்னை பார்க்கச் செய்யும். உன் தவறுகளை நீ உணர்ந்த நாளில்தான் நீ பிறரிடம் மிருதுவாக இருப்பாய். அந்த மிருதுவே என் அருள். பிள்ளையே, நீ என்னை நினைத்து பல வார்த்தைகள் பேச வேண்டியதில்லை. சில நேரம் ஒரு மௌனம் போதும். ஆனால் அந்த மௌனம் சோம்பலின் மௌனமாகக் கூடாது. அது விழிப்பின் மௌனமாக வேண்டும். விழிப்பான மௌனத்தில்தான் உன் செயல்கள் சுத்தமாகின்றன. பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையை இரண்டு பகுதிகளாகப் பிரிக்காதே. ஒன்று ஆன்மீகம், ஒன்று உலகம் என்று. இந்த பிரிப்பே உன்னை குழப்புகிறது. உன் வாழ்க்கை முழுவதும் ஒரே ஓடை. அந்த ஓடையில் நீ தர்மமாக நடந்தால் அது ஆன்மீகம். அதையே நீ அலட்சியமாக நடந்தால் அது உலக சுழல். தேர்வு உன் கையில்தான் இருக்கிறது. பிள்ளையே, உன் பக்தி உன்னை நம்பிக்கையோடு வாழச் செய்ய வேண்டும். நாளை என்ன ஆகும் என்ற பயத்தில் நீ இன்று கசந்து வாழ்ந்தால் அது பக்தி அல்ல. நான் உனக்கு நாளை பற்றிய கவலை தரவில்லை. நான் உனக்கு இன்றைய செயலைச் சீராக்கச் சொல்கிறேன். இன்றைய செயல் சுத்தமாக இருந்தால் நாளை தானாக ஒளிரும். பிள்ளையே, நீ என்னை நினைத்து பெருமூச்சு விடாதே. நீ உன் செயல்களை நினைத்து பெருமூச்சு விட வேண்டாம் என்ற நிலைக்கு வா. அந்த நிலைதான் அமைதி. அந்த அமைதிதான் பக்தியின் கனிவு. பிள்ளையே, நீ ஒரு நாள் என் அருகில் வந்து நான் பக்தனா என்று கேட்க மாட்டாய். ஏனெனில் அந்த பதிலைச் சொல்லிவிடும். நீ வாழ்ந்த விதம், நீ நடந்த விதம், நீ பிறரை நடத்தின விதம், இவை அனைத்தும் உன் பக்தியின் சாட்சிகளாக நிற்கும். பிள்ளையே, உண்மையான பக்தி உன்னை புகழ் தேடச் செய்யாது. அது உன்னை உண்மை தேடச் செய்யும். உண்மை கண்டவன் புகழை விரும்ப மாட்டான். அவன் அமைதியை விரும்புவான். அந்த அமைதியில்தான் நான் உன்னோடு அமர்ந்திருப்பேன். பிள்ளையே, இன்னும் நினைவில் வைத்துக்கொள். நீ என்னை வணங்குவது ஒரு செயல் அல்ல. நீ என்னைப் போல வாழ முயலுவதுதான் உண்மையான வணக்கம். கருணையில், பொறுமையில், நேர்மையில், தாழ்மையில் நீ என்னைப் போல நடக்க முயன்றால் அது எனக்கு செய்யும் மிகப்பெரிய பூஜை. அதனால் பிள்ளையே, நாள்தோறும் உன் வாழ்க்கையை ஒரு சிறிய திருத்தத்தோடு தொடங்கு. ஒரு நாளாவது குறைவாக கோபப்படு, ஒரு நாளாவது அதிகமாக மன்னி, ஒரு நாளாவது உண்மையை விட்டு விலகாதே. அந்த ஒரு நாள்கள் சேர்ந்து உன்னை முழுமையான பக்தனாக மாற்றும். உன் நம்பிக்கை உன் செயல்களில் தெரிந்தால் நான் உன்னிடம் தனியாக அருள் தர வேண்டியதில்லை. உன் வாழ்க்கையே அருளாக மாறும். அந்த வாழ்க்கையில் நீ நடந்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னோடு அமைதியாக புன்னகையுடன் நடந்து கொண்டிருப்பேன். பிள்ளையே.